சாமி, சாமி சரணம் சாமி.
சாமி சரணம் சாமி.
சாமி, பென்ஸ் கம்பி வெட்டுற வேலையா சாமி?
பென்ஸ் கம்பி வேலை சாமி.
சரிங்க சாமி.
ஒரு மரம் ஒன்று இருந்துச்சு சாமி இந்த இடத்துல.
இங்கே கூடயா சாமி?
ஆமா சாமி. அப்படியே கீழே விழுந்து, காத்தடிச்சு கீழே விழுந்து, அந்த பென்ஸ் கம்பியானது கல்லுக்கால சாய்ச்சி.
சரிங்க சாமி.
வேலிக்கு வந்து தள்ளி விட்டுருச்சு சாமி.
ஆமாம், அந்த கல்லுக்கால் பூரா சாஞ்சு கிடக்குல.
அது மழை 2 நாள் மழை பெஞ்சுச்சா, பூரா புல்லு முளைச்சு தீயாகி போச்சு.
சரிங்க சாமி.
அதான் பூராத்தையும் வெட்டி செதுக்கி இப்போ திருப்பி கல்லுக்கால் ஊனி புது கம்பி கட்ட போறேன் சாமி.
சரிங்க சாமி. மழை பெஞ்சு இவ்வளோ புல்லு முளைச்சு போய் கிடக்கு.
ஆமா.
வெயில பார்த்தீங்க அப்படின்னா வெயில் சரியான வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. கீழே பூச்சி ஓட்டையா இருக்கும். அதே மாதிரி முள் இருக்கே, உங்களுக்கு ஒண்ணும் செய்யாதா சாமி?
சாமி சரணம் சாமி. ஐயப்ப சாமி சொல்லியிருக்காரு சாமி, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு சொல்லியிருக்காங்க சாமி. அந்த மாதிரி தான் சாமி நமக்கு இந்த முள், இந்த வெயில் எதுவுமே தெரியல சாமி.
சாமி சரணம்.
சாமி சரணம் சாமி. என்ன?
சாமி சரணம் சாமி.
சாமி சரணம். கம்பி கட்டிக்கிட்டு சாமி.
ஆமா சாமி, இந்த பூரா எங்க பாருங்க, எவ்வளவு புல் பூராத்தையும் ஒதுக்கி தான் கட்ட வேண்டியிருக்கு.
சரிங்க சாமி.
பெரிய மரம் இந்த இடத்துல ஒன்று இருந்துச்சு, காத்துக்கு விழுந்துருச்சு போல.
சரிங்க சாமி.
அது கல்லை ஒடிச்சு போடிச்சு, இன்னும் நான் பூராத்தையும் கல்லை ஓண்டி கட்டணும். இன்னைக்கு பென்ஸ் கம்பி கட்டுற வேலை.
சாமி சரணம்.
பூரா ஒதுக்கி கட்டணும்.
சரிங்க சாமி. சாமி, கீழே கொஞ்சம் பார்த்து வளங்கணும் சாமி. அப்புறம் கல்லுக்காலுக்குள்ள பூச்சி வச்சு கிடக்க போகுது.
அது பார்த்தா இப்போ ஈர நேரம்னு.
ஆமா சாமி.
என்ன செய்ய சாமி, எப்படி நம்ம வேலை பார்க்கணும்ல.
சாமி சரணம்.
வந்து ஃபென்ஸ் கம்பியும் கட்டுவோம். அதே மாதிரி ஸ்பீக்கர் பாக்ஸ் நிறைய செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கபோர்டு வேலையும் பார்ப்போம். மைக் செட்டும் போட்டுக்கிருவோம். நில ஜன்னல் எல்லாமே செய்வோம். எல்லா வேலையும் செஞ்சுக்கிருவோம் சாமி.
வெல்டிங் வேலையும் பார்த்துக்கிறது.
தப்பு கிடையாதுல்ல.
ஆமா சாமி, எந்த வேலையும் தப்பு இல்லை சாமி.
வாங்குற சம்பளம் வந்து லோனுக்கே சரியா போகுது. நான் கோயிலுக்கு போற செலவு எல்லாமே இருக்குல்ல, அதை பூரா பார்க்கணும்.
ஆமா சாமி, நல்ல வேலை.
அதனால நம்ம கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிற வேண்டியதான்.
ஆமா சாமி.
சரிங்க சாமி.
சாமி, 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 சாமி சரணம். பார்த்து வரேங்க. சாமி சரணம், சாமி சரணம்.